ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியான ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பொரியல் தான் நம்ம செய்ய போகிறோம். பார்த்திங்கன்னா வேக வைக்கிறதுக்கு தான் நம்ம டைம் எடுக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம இதை செய்ய வேண்டியது தான். பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக இனிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்கங்க இதை. பாருங்கள், கலரும் எப்படி வந்திருக்குன்னு. தயிர் சாதத்து கூட சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். லெமன் சாதம், புளி சாதத்துக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், நான் 2 சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா முழுசாக வேகக்கூடாது, முக்கால் பதம் வெந்தால் போதும். ரொம்ப வெந்துச்சுன்னா நம்மளுக்கு கிண்டும் போது உடஞ்சி போயிடும். இதேமாரி உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தோலை உரிச்சிக்கலாம். கிழங்கையும் உரிச்சாச்சு. இதை நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணோம்ல, அந்த சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதேமாதிரி இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வெந்துச்சுன்னா குழ குழன்னு ஆகிடும். நம்மளுக்கு பொரியல் செய்யும்போது மாவாக போயிடும். இதேமாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துப்போம். உளுத்தம், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தட்டி வச்சுருக்க பூண்டு, இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க சக்கரவள்ளி கிழங்க இது கூட சேர்த்துப்போம். இதை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம மசாலா பொருள் சேர்த்துப்போம். காரத்துக்கு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். ஏன்னா இது சக்கரவள்ளி கிழங்கு கொஞ்சம் இனிக்கும் இல்லையா, அதுக்காகத்தான் ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள், கூடவே பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை ஸ்லோவிலே வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டு கிளறி விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஈஸியான ஒரு பொரியலுங்க, ரெடி ஆகிடும். இது ஒரு 5 நிமிஷம் அடுப்பை ஸ்லோவிலே வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு விட்டுக்கலாம். அப்போக்கப்போ கிளறி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், கீரை, சாம்பார், புளிக்குழம்பு எது கூடனாலும் நம்மளுக்கு மேட்ச் ஆகுங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மோர் குழம்புக்கு இதை வச்சுருக்கேன், நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் போட்டு மோர் குழம்பு வச்சுட்டு தொட்டு சாப்பிடும்போது அப்படி தாங்க இருக்கும். தயிர் சாதத்து கூட செமையாக இருக்கும். நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு செய்கிறோம்ல, அதேமாரி தான் நான் வந்து சக்கரவள்ளி கிழங்கு செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க, சக்கரவள்ளி கிழங்குகள் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதுமாரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.